திருக்குறள் கதைகள் கதையெண் 403. என்னை விட்டு விடுங்கள். தான் படிக்காத என்ற உணர்வு ராஜாங்கத்துக்கு எப்போதுமே உண்டு. நான்கைந்து பேர் கூடி பேசிக் கொண்டிருக்கும் போது அதில் ஓரிருவர் படித்தவர்களாக இருந்தால் ராஜாங்கம் அந்த குழுவின் பேச்சில் கலந்து கொள்ள மாட்டான். அவர்களில் ராஜாங்கத்துக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருந்து அவர்கள் அவனை கூப்பிட்டால் கூட, இல்லை வேலை இருக்கு, ஒரு இடத்துக்கு போகணும் என்று சொல்லி நழுவி விடுவான். அவனுடைய நண்பர்களில் விஸ்வநாதன் மட்டும்தான் படித்தவன். அவனிடம் மட்டும் ராஜாங்கம் இயல்பாக பேசுவான். அவனும் ராஜாங்கத்தின் மனநிலையை புரிந்து கொண்டு அவனிடம் இயல்பாக பேசுவான். அப்படியும் சில சமயங்களில் விஸ்வநாதன் பேசும் சில விஷயங்கள் அவனுக்கு புரியாவிட்டால், இதெல்லாம் எனக்கு எப்படி பார்த்து தெரியும், நான் என்ன உன்ன மாதிரி படிச்சிருக்கேனா என்ன என்பான் ராஜாங்கம். ஒரு நாள் விஸ்வநாதன் வீட்டுக்கு ராஜாங்கம் சென்றபோது அங்கே விஸ்வநாதனின் கல்லூரி நண்பர்கள் சிலர் வந்திருந்தனர். சரி, நான் அப்புறம் வரேன் என்று கிளம்ப முயன்ற ராஜாங்கத்தை விஸ்வநாதன் தடுத்து நிறுத்தி அங்கே இருக்க செய்தான். வேறு வழியில்லாமல் ராஜாங்கம் அவர்களுடன் அமர்ந்து கொண்டான். விஸ்வநாதனும் அவனுடைய நண்பர்களும் பல விஷயங்களை பற்றி பேசினர். அவற்றில் பலவற்றை பற்றி ராஜாங்கத்துக்கும் ஓரளவு தெரியும் என்றாலும் அவன் எதுவும் பேசாமல் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். சில சமயம் தலையாட்டியதையும் லேசாக சிரித்ததையும் தவிர ராஜாங்கம் எதுவுமே சொல்லவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று ஓரிரண்டு முறை அவரிடம் யாராவது கேட்டபோதும் மௌனமாக சிரித்ததோடு சரி. சற்று நேரம் கழித்து அவர்களிடம் விடைபெற்று கொண்டு வீட்டுக்கு திரும்பினான் ராஜாங்கம். மறுநாள் ராஜாங்கம் விஸ்வநாதனை சந்தித்த போது, என்னடா நேற்று நம்ம நண்பர்கிட்ட மாட்டி விட்டுட்டா, அவங்க என்னை பற்றி ரொம்ப மட்டமாக நினச்சிருப்பாங்க என்றான் ராஜாங்கம். அதுதான் இல்லை, அவங்க என்னை பற்றி ரொம்ப உயர்வாக சொன்னாங்க. உன் நண்பர் ரொம்ப பணிவாகவும் அடக்கமாக இருக்காரேன்னு பாராட்டினாங்க என்றான் விஸ்வநாதன். நான் படிக்காதன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஓரளவு தெரிஞ்சிருக்கும். உன் நண்பர் என்ன படிச்சிருக்காரு அவங்க கேட்டப்ப, அவன் நம்ம மாதிரி காலேஜில் படித்தவன் இல்லை, படி படிப்போடு நிறுத்திட்டான்னு சொன்னேன். அதுக்கு அவங்க, அதனால என்ன, ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறவங்க தான் அதிகம். இவர் எவ்வளோ அடக்கமாக இருந்தார், நல்ல பண்புள்ளவராக இருக்கார், அதை விட வேற என்ன வேணும்னு சொன்னாங்க. எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்தால் பார்த்துக்கேன் என்றான் விஸ்வநாதன். ராஜாங்கத்துக்கும் சற்று பெருமையாகத்தான் இருந்தது. பொருட்பால் அரசியல் இயல் அதிகாரம் 41 கல்லாமை. குறள் 403. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார்முன் சொல்லாதிருக்கப் பெறின். பொருள்: கற்றவர்கள் முன் ஏதும் பேசாமல் இருந்தால் கல்லாதவர்களும் நல்லவர்கள், அதாவது மதிக்கத்தக்கவர்கள் என்றே கருதப்படுவர். நன்றி.